மத்திய அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதற்கு வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் கடந்த சில தினங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று நீலகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் உதகை ரயில் நிலையம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ரயில் நிலையத்தை முற்றுகையிட முயன்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் மத்திய அரசு உடனடியாக மூன்று குற்றவியல் சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும், சட்ட ஆணையம் மற்றும் வழக்கறிஞர் உள்ளிட்டவர்களை கலந்து ஆலோசனை செய்து அதற்கு பிறகு திருத்தங்களை திருத்தி சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உதகை, குன்னூர், கூடலூர், கோத்தகிரி உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பாப்பாதினயம் பாசாதினயம், கூசாம திருத்தம் சொல்லி, கூசாம திருத்தம் சொல்லி, கூசாம திருத்தம் சொல்லி, கைய பூட்டுற, கைய பூட்டுற, கைய பூட்டுற, கைய பூட்டுற, வாய பூட்டுற, வாய பூட்டுற, மனித உரிமை கதவுக்கெல்லாம், மனித உரிமை கதவுக்கெல்லாம், மனித உரிமை கதவுக்கெல்லாம், மனித உரிமை கதவுக்கெல்லாம் பூட்டு பூட்டா போடுற, பூட்டு பூட்டா போடுற. நியாயமா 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 நியாயமா. வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, வந்து சேருங்கள் தோழர்களே, வந்து சேருங்கள் தோழர்களே. இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், என்டிபிஏ சிந்தாபாத், என்டிபிஏ சிந்தாபாத், என்டிபிஏ சிந்தாபாத், என்டிபிஏ சிந்தாபாத், குன்னூர் கூடலூர் சிந்தாபாத், குன்னூர் கூடலூர் சிந்தாபாத், கோத்தகிரி வக்கீல்கள் கோத்தகிரி வக்கீல்கள் சிந்தாபாத் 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 சிந்தாபாத்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.